Hi hello welcome. இன்றைக்கி நம்ம என்ன மூவியை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜய் தேவரகொண்டா நடிச்ச ரிலீஸ் ஆயிருக்க kingdom மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஜெர்சி மூவி டைரக்ட் பண்ண கௌதம் தின்னனூரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ விஜய் தேவரகொண்டா வந்து ரொம்ப நாளாகவே ஒரு கம்பேக் கோசரம் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஜெர்சி மூவியும் வந்து நிறைய பேருக்கு இப்போ ஆந்திராவில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் நிறைய பேருக்கு ஜெர்சி மூவி பிடிச்ச படம். நானி நடிச்சிருப்பார். ஸோ அந்த டேரக்டரோட அடுத்த படம்ன்றதுனால இந்த படத்துக்கு வந்து தமிழ்நாட்டிலையுமே கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. விஜய் தேவரகொண்டாவுக்கு இந்த படம் ஒரு கம்பேக்காக இருந்துச்சா அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து ஸ்டோரி வைஸ் வந்து இது வந்து கொஞ்சம் ஓல்டு ஸ்டோரி தான். ஏன்னா வந்து இந்த டெம்ப்ளேட் வந்து கிட்டத்தட்ட அதே கேஜிஎஃப் டெம்ப்ளேட் தான். இப்போ இந்த தமிழ்லேயே கூட வந்து ரெட்ரோ செகண்ட் ஹாஃப் வந்து இந்த டெம்ப்ளேட்டில் தான் இருக்கும். இந்த ஒரு பாதிக்கப்பட்ட கஷ்டப்படுற ஒரு கும்பல் வந்து எங்கே இருந்தோ வந்த ஒரு ஹீரோ வந்து காப்பாற்றி அந்த அவங்கள ஒருத்தவராக இருந்து காப்பாற்றுற அதே கதை தான். ஸ்டோரியாக வந்து இது வந்து கொஞ்சம் பழைய கதை தான். பட் இதில் வந்து ஒரு பிரதர் சென்டிமெண்ட் ஆங்கிள் கொண்டுட்டு வந்தது வந்து கொஞ்சம் பரவாயில்ல. ஏன்னா வந்து யூஸ்வலாக அந்த பிரதர் சென்டிமெண்ட்லாம் வந்து மற்ற டெம்ப்ளேட்ஸில் இருக்காது. பட் இதில் வந்து அது இருக்குது. ஸோ ஸ்டோரியாக வந்து ஒரு 6 மார்க்ஸ் தரலாம். அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஸ்க்ரீன் ப்ளே எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லாவே போச்சு. யூஸ்வலாக இந்த டெம்ப்ளேட் நம்ம நிறைய படத்தில் கேஜிஎஃப் வந்ததுக்கப்புறம் நிறைய படத்தில் இந்த மாதிரி டெம்ப்ளேட் யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இவர் வந்து ஒரு போலீஸாக இருக்கார். ஸோ இவர் வந்து இங்கேருந்து ஸ்ரீலங்காவில் ஒரு அவங்க அண்ணனை தேடி போய் அங்கே இருக்கிற இதில் அங்கே வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து அவங்கள காப்பாற்றுறாரா இல்லையான்ற மாதிரி தான் போகுது. ஸ்டோரியை வந்து பழசாக இருந்தாலும் ஸ்க்ரீன் ப்ளேவாக ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் ஹாஃப்லாம் நல்லா போச்சு. பட் செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக சில சீன்ஸ்லாம் வந்து ரஷ் பண்ணி எடுத்த மாதிரி, அதுவும் கிளைமேக்ஸ் கிட்ட வந்து ரொம்ப அவசர அவசரமாக படத்தை முடிச்ச மாதிரி இருந்துச்சு. டைமிங் கோசரம் அப்படி பண்ணாங்களா இல்லை அவ்வளோதான் அவர் எழுதியே இருக்காரான்றது தெரியல. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்துச்சு செகண்ட் ஹாஃபில். ஃபஸ்ட் ஹாஃபில் நல்லா இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப ஆவரேஜாக இருந்துச்சு. ஸ்க்ரீன் ப்ளேக்கும் 6 மார்க்ஸ் தான். அண்ட் டேரக்ஷன் வந்து ஒரு நல்ல பெரிய இது, நிறைய கேஸ்டிங், அந்த ஜனங்க, ஊர் ஜனங்க, ஹீரோ அண்ணன் அவங்களோட குரூப்பு, வில்லனோட குரூப்னு நிறைய ஜனங்களை வச்சு வேலை வாங்கியிருக்காரு. டேரக்ஷனுக்கு நல்லா மென கேட்டிருக்காரு. பட் வந்து ரைட்டிங்கில் கோட்டை விட்டதுனால வந்து டேரக்ஷனுக்கு வந்து ஒரு 7 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஆக்டிங் லீட் ஆக்டிங்காக வந்து விஜய் தேவரகொண்டாவும் ஹீரோயினாக பாக்கியஸ்ரீயும் நடிச்சிருக்காங்க. பட் இந்த படத்தில் ஹீரோயினுக்கு சுத்தமாக வேலை இல்லை. அவங்க வந்த சீன்லாம் மொத்தமாக எடுத்து போட்டிங்கன்னா கூட ஒரு 7 நிமிஷம் கூட வராது. அவங்களோட மொத்த சீன்ஸே அவ்வளோதான் இருக்கும். ஸோ ஆனால் விஜய் தேவரகொண்டா சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்சுவலாக லீடுன்னு பார்த்தீங்கன்னா அவரும் அவர் அண்ணன் கேரக்டர் பண்ணியிருக்கவரும் தான் லீடாக வரும். ஹீரோயின் கேரக்டர் வந்து லீட் கேரக்டர் மாதிரியே இருக்காது, அது சைட் ரோல் மாதிரி தான் இருக்கும். ஸோ லீட் ஆக்டர்ஸ்க்கு 8 மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து மியூசிக் வந்து இந்த படத்துக்கு அனிருத் பண்ணியிருக்காரு. ஜெர்சிக்கும் அவர் தான் பண்ணார். படத்தில் சாங்ஸ் எதுவும் இல்லை, ஒரே ஒரு சின்ன மாண்டேஜ் சாங் தான் வரும் செகண்ட் ஹாஃபில்.
பேக்ரவுண்ட் மியூசிக் தான் படத்தில். பேக்ரவுண்ட் மியூசிக் டீசெண்டாக இருந்துச்சு. பட் பீட்ஸ் வந்து ஒரே பீட்டு நிறைய கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ மியூசிக்கு ஒரு 8 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து சப்போர்ட்டிங் கேஸ்ட்டாக வந்து அதான் சொன்னேனே, ஹீரோயினே இந்த படத்தில் சப்போர்ட்டிங் கேஸ்ட் மாதிரி தான். ஆனால் வந்து வில்லன் கேரக்டராக புதுசாக பண்ணியிருக்காரு, அவர் நல்லா பண்ணியிருக்காரு. அப்புறம் அவங்க அண்ணன், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அவரவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. சப்போர்ட்டிங் கேஸ்ட் டீசெண்டாக இருக்குது, 8 மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் எடிட்டிங் வந்து இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப ரஷ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது வந்து கொஞ்சம் புரியவும் இல்லை சில பேருக்கு. அதை கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக சொல்லியிருக்கலாம் என்ன ஏதுன்ட்டு. எடிட்டிங்க்கு 7 மார்க்ஸ் தரலாம். சினிமோட்டோகிராஃபி செம்மையாக இருந்துச்சு. ஒரு போட் சீன் வந்து போட்டில் சேசிங் போகிற சீனில் நல்லா செம்மையாக இருந்துச்சு அந்த ஷார்ட்ஸ்லாம். அண்ட் இன்னொரு சீனில் வந்து பைக்கில் சேஸ் பண்ணிட்டு போகிற சீன்ஸ்லாம் கூட நல்லா இருந்துச்சு. சினிமோட்டோகிராஃபி சூப்பராக பண்ணியிருக்காங்க. சினிமோட்டோகிராஃபிக்கு 8 மார்க்ஸ் தரலாம். அண்ட் அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு டைட்டில் போடுறப்போ ஒரு கிராஃபிக்ஸ் வரும், அது சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து மேக்கப்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, ஆர்ட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதர் டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு 8 மார்க்ஸ் தரலாம். ப்ரொடக்ஷனுக்கும் வந்து 8 மார்க்ஸ் தரலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு யூஸ்வலான டெம்ப்ளேட் ஸ்டோரி தான். கேஜிஎஃப்க்கு அப்புறம் நிறைய பேர் இதே மாதிரி இதே கான்செப்டில் எடுத்திருக்காங்க. அண்ட் நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து ரெட்ரோ செகண்ட் ஹாஃப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ரெட்ரோ வந்து ஃபஸ்ட் ஹாஃப் எங்கேயோ இருக்கும், செகண்ட் ஹாஃப் வேறு கான்செப்டாக அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆனதுனால அது நிறைய பேர் கனெக்ட் ஆகலை. பட் இது வந்து ஒரு ஸ்டார்டிங்லேருந்தே இதான் கதைன்றதை கிளியராக சொல்லி எடுப்பாங்க. அதனால் வந்து எனக்கு அதை விட இது கொஞ்சம் ஒர்க்கான மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா போச்சு, செகண்ட் ஹாஃபில் வந்து லேக் ஆச்சு. இது வந்து விஜய் தேவரகொண்டாவுக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பேக்காலாம் இருக்காது. ஒரு டீசெண்டான ஹிட் வந்து அதுவும் தெலுங்கில் மட்டும் ஆக சான்சஸ் இருக்குது, மற்ற ஏரியாலாம் வேலைக்கு ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ விஜய் தேவரகொண்டாவோட கம்பேக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். பாய் உங்களை. அண்ட் ஓவராலாக இந்த மூவிக்கு வந்து ஒரு 74 மார்க்ஸ் வருது. ஒரு டீசெண்டான ஆக்ஷன் ஃபிலிம்ஸாக தான். அந்த கேஜிஎஃப் டெம்ப்ளேட்டில் உங்களுக்கு பிடிக்கும்னா அதே மாதிரி தான், அதே டெம்ப்ளேட் தான். அந்த டெம்ப்ளேட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போய் பார்க்கலாம். மற்றவங்க வந்து இந்த படம் செட் ஆகிறது கஷ்டம்தான். பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.